என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan வந்து சொன்ன சுலோகத்தில் இப்போ புதுசாக ஒரு சுலோகம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த சுலோகத்தின் அடைப்பு சுலோகம்னா என்ன? அவருடைய அது கர்ஜனை. அந்த கர்ஜனை மத்தியில் வந்து தமிழக மக்களுக்கு என்ன விடிவு போகிறக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். MD சக்தி ஆனந்தன் அவர்கள் வந்து இப்போ 1/1/2025 புத்தாண்டில் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு 12,80,000 பேருக்கு மொத்த டோட்டல் மெம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 69 லட்சம் பேருக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன சுலோகத்தையும் என்னுடைய டைட்டிலையும் நான் அதில் சொல்லிவிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 ads பார்த்தாக்கா நம்ம வந்து வாழ்க்கையில் வளமோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதிச்ச மக்கள் இப்போ கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்க. 2024 மார்ச்லேருந்து வந்து அவங்க கைக்கு பணம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ கம்பெனியை வந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து அத்தனை முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறார் சக்தி ஆனந்தன். சக்தி ஆனந்தனுடைய சுலோகம் என்ன தெரியுங்களா? ஒரு மாநாட்டில் அவினாசியில் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. மாநாடுங்கிறதோட ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் பேசியிருக்கிறாரு. அதாவது நம்ம கம்பெனியை முடக்க எந்த சக்தியாலையும் முடியாதுங்க. நம்ம கம்பெனியை யாராலையும் முடக்க முடியாது, எந்த சக்தியாலையும் முடியாது. இயற்கையால் உருவாக்கப்பட்டது, இது இறைவனால் உருவாக்கப்பட்டது, அனைவருக்கும் இது வந்து பொதுவானது. இந்த சக்தி மக்களுடைய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் சக்தியை யாராலையும் முறியடிக்க முடியாது. மக்கள் ஒன்று திரண்டாங்கன்னா டிடி சேனல் மாதிரி டிடி சேனலை ஃபார்வர்டுக்கு எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி மைவித்ரியோட கம்பெனி வேற லெவலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொன்னார். கண்டிப்பாக நான் அதை நம்புறேன். ஏன்னா எமக்கு இருக்கிறது 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 லட்சம் பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது 1 லட்சம் பேர், இன்னும் 9 லட்சம் பேர் என்ட்ரு ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க டிடி சேனல் வேற லெவலுக்கு வந்துடும். அதே சமயத்தில் 12,80,000 பேர் தான் இப்போ கரண்ட் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆனால் டோட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 69 லட்சம் பேர் இன்னைக்கு வந்து லாகிங் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய my v3 ads ஆப்பில் வந்து லாகிங் பண்ணியிருக்காங்க. மக்கள் சக்தியால் இந்த யாராலையும் முறியடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார். எந்த கவலையும் வேண்டாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நமக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 3 13 23 தெரியாது, ஜனவரி மாதம் தீர்ப்பு நல்ல தீர்ப்பு வரும், மக்களே பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கய்யா, முக்கியமான யூடியூப்ல சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டிடி சேனலுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் 1/1/2025 இந்த அருமையான வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நெருங்கிடுச்சுங்கிறது மட்டும்தான் உண்மை. பாருங்களேன், அதுக்கப்புறம் வீடியோ போட போகிறோம். ஆனால் வீடியோ போடுவேன், கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணதுனால நான் அவர் கூட சேர்ந்து போடுவேன். உங்கள் கம்பெனி வளர்ச்சிக்காக my v3 ads video our company அவர் வச்சிருந்தாலும் கூட நம்ம டிடி சேனல் மூலமாக முக்கியமான விஷயங்களை நான் போட போகிறேன். உங்கள் ஆதரவோடு நான் போட போகிறேன். அதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸில் அதை நீங்கள் தெரிவிங்க. எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, டிடி சேனலுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருப்பீங்க. கம்பெனியை திறந்துட்டாலும் பணம் உங்களுக்கு இன்சென்டிவ் வந்தாலும் எங்களை மறந்துடுவீங்களா, டிடி சேனலை கைவிட்டுருவீங்களா? ஸோ அந்த ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுக்க மாட்டீங்கிற நம்பிக்கை இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்கள். அடுத்த எபிசோடில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.